Welcome to MAANVI channel. இன்றைக்கி நம்ம பார்க்க போகிறது திருமலை திருப்பதியை பற்றி நம்ம பார்க்க போகிறோம். திருமலைக்கு சென்றால் என்ன பலன் கிடைக்கும், நமக்கு எப்படி சாமி பார்க்கணுன்றதை நான் சொல்ல போகிறேன் உங்களுக்கு. திருப்பதியில் சுவாமி தரிசனம் செய்துவிட்டு வீடு திரும்பும்போதும் புத்துணர்ச்சியுடன் திரும்புகிறோம். திருப்பதி மலைக்கு வந்து சென்றால் மிகவும் நல்லது. குறிப்பாக திங்கட்கிழமை அன்று திருப்பதியில் தங்கினால் அதிக பலன் கிடைக்கும். அந்த மலையில் ஒரு பத்து மணி நேரமாவது நாம் இருந்தால் முழு பலன் கிடைக்கும். சந்திரனின் ஆதிக்கம் அங்கு அதிகமாக திகழ்கிறது. திருப்பதிக்கு சென்றாலே திருப்பம்தான் ஏற்படும் என்பது முன்னோர்கள் சொல்வது உண்டு. பக்தர்களுக்கு பெருமாள் வேண்டிய வரத்தை தருவார் என்பார்கள். அவர் கலியுக தெய்வமாகவும் காட்சி தருகிறார். திருப்பதி என்பது சந்திரனின் தாக்கம் அதிகமாக இருக்கும் மலைப்பகுதி. கோவிலுக்கு சென்றாலும் அந்த தெய்வத்தின் அருளை பரிபூரணமாக பெற வேண்டும் என்ற எண்ணம் அனைவருக்கும் உண்டு. அதிலும் பக்தர்களால் பணக்கார சாமி என கொண்டாடப்படும் திருமலை திருப்பதி ஏழுமலையானின் முழு அருளையும் பெற வேண்டும் என நினைக்காதவர்கள் இருக்க முடியாது. சில குறிப்பிட்ட நாட்களில் அதற்கான முறையில் தரிசனம் செய்து வழிபட்டால் மட்டுமே திருப்பதி பெருமாளின் அருளை பெற முடியும். அப்படி திருப்பதியில் அவசியம் பார்க்க வேண்டிய இடங்கள் பற்றி இங்கு தெரிந்து கொள்வோம். திருப்பதி பெருமாளை தரிசிக்க ஏற்ற நாள் பொதுவாக சனிக்கிழமை பெருமாளுக்குரிய நாள் என்பதால் இந்த நாளில் சென்று பெருமாளை தரிசிக்கவே அதிகமானவர்கள் விரும்புகிறார்கள். ஆனால் திருமலையை பொறுத்தவரை வியாழக்கிழமை தான் மிகவும் விசேஷமான த தரிசனத்தை பெற முடியும். இந்த வியாழக்கிழமை தரிசன மகிமை பற்றி பலருக்கு தெரியாது. திருப்பதி சென்று ஏழுமலையானை தரிசனம் செய்ய வேண்டும் என்று விரும்பினாலும் திருப்பதிக்கு எந்த நேரத்தில் எந்த நேரத்தில் சென்றால் கூட்டம் குறைவாக இருக்கும், எப்போது போனால் அதிக நேரம் வரிசையில் காத்திருக்காமல் சுவாமி தரிசனம் செய்ய முடியும் என்று அதிகமானவர்கள் தெரிந்து கொள்ள மாட்டார்கள். ஆனால் எந்த நாளில் சென்றால் பெருமாளின் அருட்பார்வை நம் மீது படும் என யாருக்கும் தெரியாது. சில குறிப்பிட்ட நாளில் குறிப்பிட்ட நேரத்தில் சென்றால் பெருமாளின் பார்வை நம் மீது படும். நாமும் பெருமாளின் திருமுகத்தை இடையூறு இல்லாமல் பார்த்து தரிசனம் செய்ய முடியும். அப்படி எந்த நாளில் சென்று திருப்பதி ஏழுமலையானை தரிசனம் செய்தால் அவரது அருட்பார்வை நம் மீது பரிபூர்ணமாக படும்? திருப்பதி ஏழுமலையான் கடைக்கண் பார்வை நம் மீது பட்டால் நம்முடைய துன்பம் அனைத்தும் பறந்துவிடும். திருப்பதி சென்று வந்தாலே வாழ்க்கையில் திருப்பம் வந்து விடும் என்பார்கள். அப்படியானால் திருப்பதி ஏழுமலையானின் பார்வை நம் மீது பட்டால் நமக்கு என்னென்ன பலன்கள் எல்லாம் கிடைக்கும்?
நாமும் ஏழுமலையானை நிதானமாக பார்த்து தரிசிக்க வேண்டும், அவரும் நம்மை பார்க்க வேண்டும் என்று நாம் ஆவலாக இருப்போம். ஆனால் அங்கு பல மணி நேரம் வரிசையில் காத்திருந்து சென்றாலும் ஏழுமலையானின் தரிசனம் கிடைப்பது என்னமோ ஒரு சில வினாடிதான். இதில் எங்கு ஏழுமலையான் நம்மை பார்ப்பார் என புலம்புவோர். அப்படியானால் ஏழுமலையானை தரிசிக்கும் ஒரு சில நொடிகள் போதும். அவருடைய கடைக்கண் பார்வை நம்மில் பட்டால் போதும். திருப்பதிக்கு சென்றால் முதலில் எந்த சுவாமியை தரிசிக்க வேண்டும் என்பது பலருக்கும் தெரியாது. முதலில் கீழ்த்திருப்பதியில் உள்ள கோவிந்தராஜ பெருமாளை வணங்க வேண்டும். பின்னர் அலமேலு மங்காபுரம் சென்று பத்மாவதி தாயாரை வழிபட்டு அவருடைய அருளை பெற வேண்டும். பின்னர் திருமலையின் மீது வராக தீர்த்த நதிக்கரையில் வீற்றிருக்கும் வராக மூர்த்தியை மனமுருகி தரிசிக்க வேண்டும். அதன் பின்னர் தான் மலையப்ப சுவாமியான திருப்பதி வெங்கடாஜலபதியை சேவிக்க வேண்டும். இந்த வழிமுறையை ராமானுஜர் காலத்தில் அவரால் தொடங்கப்பட்டு இன்றளவும் பின்பற்றி வருகின்றது. ஆனால் நிறைய பேருக்கு தெரியாது. நேராக வெங்கடாஜலபதி தரிசனம் செய்துவிட்டு வந்து விடுவார்கள். தாயாரிடம் முதலில் நம் குறைகளை சொல்ல வேண்டும். அவர் பெருமாளிடம் நம் குறைகளை சொல்லி விடுவார். இருப்பினும் நம்மில் பலரும் இந்த வழிமுறையை பின்பற்றாமல் முழு பலனையும் அடைவதில்லை. நாம் திருப்பதி சென்று பெருமாளை தரிசிக்க வேண்டும் என எண்ணுவோர் நேராக திருமலையில் உள்ள திருப்பதி சென்று திரு வெங்கடேஸ்வரனை வணங்குவது வழக்கம். முறைப்படி சுவாமியை தரிசித்தால் வெங்கடாஜலபதி நமக்கு மனமுவந்து நிறைய செல்வங்களை தருவார். கட்டுக்கடங்காத கூட்டம் இன்றளவும் அங்கு வருகிறது என்றால் அந்த சுவாமிக்கு ஏதோ ஒரு சக்தி இருக்கிறது. அதனால்தான் அந்த அளவுக்கு கூட்டம் அங்கு பெருகி கொண்டு வருகிறது. ஓம் நமோ நாராயணா வெங்கடேஷா. திருமலைக்கு ஆண்டுக்கு ஒரு முறையாவது சென்று பெருமாளை வழிபட்டு நம் இல்லம் சிறக்க வேண்டுகிறேன். நன்றி, வணக்கம்.